Hi hello friends, welcome to Veni entertainment channel. இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, அதாவது வெயில் ரொம்ப கூசுது கண்ணு. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது வந்து மரவள்ளி தோட்டம் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா மன்னார்குடியில் வந்து மேலே நாகைன்ற அந்த கிராமத்தில் தான் நம்ம இருக்கோம். அங்கே தான் வந்து விவசாயம் வந்து நல்லா வந்து பண்ணுறாங்க. அதாவது என்னென்ன விவசாயம் பண்ணுறாங்க அப்படின்னா, அதாவது நம்ம ஏற்கனவே நம்மளோட சேனலில் வந்து கரும்பு தோட்டம், கத்தரிக்காய் தோட்டம், வெண்டைக்காய் தோட்டம், எள்ளு செடி, வாழை வாழை தோப்பு, இது மாதிரி நிறையா தோட்டங்கள் பற்றி நம்ம வந்து வீடியோஸ் போட்டிருக்கோம். இன்ஷா அல்லாஹ் எல்லாமே வந்து இந்த கிராமத்தில் எடுத்த வீடியோஸ் தான். அது மாதிரி இப்போ பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து மரவள்ளி தோட்டம் இங்கே பாருங்க, மரவள்ளியோட செடி, மரவள்ளி கிழங்கு செடி இதுதான். ஓகேவா? இலையெல்லாம் எப்படி இருக்குது பார்த்துக்கோங்க. மரவள்ளி கிழங்கு தோட்டம் பற்றி தான் இப்போ நம்ம வந்து இன்ஷால்லா நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, நம்மளோட சேனலில் வந்து மரவள்ளி தோட்டம் மட்டும் இல்லை, அடுத்தது வந்து நம்ம வந்து சக்கரவள்ளி கிழங்கு தோட்டம் பற்றி தான் தோட்டம் பற்றியும் நம்ம வந்து இன்ஷால்லா அடுத்தடுத்த வீடியோஸில் நம்ம வந்து பார்க்கலாம். இப்போதைக்கு வந்து நம்ம வந்து மரவள்ளி கிழங்கு தோட்டத்தில் தான் இருக்கோம். இங்கே பாருங்கள், ம மரவள்ளி கிழங்கு தோட்டத்தை நல்லா சுற்றி பார்த்துக்கோங்க. ஓகேவா? இந்த மரவள்ளி கிழங்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து மார்கழி மாதம்தான் வந்து நடுவாங்களாம். மார்கழி மாதம் வந்து நட்டு பயிரிட்டு அது எப்போ வந்து கிழங்கெல்லாம் வச்சு அந்த கிழங்கு வந்து எப்போ வந்து எடுப்பாங்க அப்படின்னா புரட்டாசி மாதம் தான் எடுப்பாங்களாம். ஓகேவா? ஆக மொத்தத்துக்கு வந்து பத்து மாதங்கள் வரைக்கும் வந்து இன்ஷா அல்லாஹ் இந்த கிழங்கு வந்து உற்பத்தி ஆகுமா. பத்து மாதத்தோட சாகுபடி தான் வந்து இந்த மரவள்ளி கிழங்கு தோட்டம். ஓகேவா? இதுதான் வந்து மரவள்ளி கிழங்கு தோட்டம். இப்போ வந்து இந்த வீடியோ எப்போ எடுத்திருக்கோம் அப்படின்னா காலை டைம் தான் நம்ம வந்து எடுத்திருக்கோம். இன்ஷா அல்லாஹ் வந்து காலையில் ஒரு ஒம்பது மணி அளவில் தான் எடுத்தோம். அதனால் கொஞ்சம் வெயில் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஒரே கிளாரிட்டியாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேவா? அது நம்ம சுற்றி அந்த வயலையே சுற்றி வரணும்னா வந்து வயல் அந்தனையெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா உளுந்து செடி இருக்குல்ல, அது போட்டிருக்காங்க. அதனால் வந்து நம்மளால் வந்து சுற்றியெல்லாம் வர முடியாது. அதனால் வந்து ஃபஸ்ட்டு இங்கே பாருங்கள், முன்னாடி ரோ தான் நான் உங்களுக்கு காட்டிக்கிட்டு இருக்கேன். ஓகேவா?
இது வந்து கொஞ்சமாக தான் இந்த நிலம் வந்து எப்படியும் ஒரு பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு நூறு குழி அளவு தான் வந்து மரவள்ளி கிழங்கு போட்டிருக்காங்க. இந்த மரவள்ளி கிழங்கு எடுத்துக்கிட்டால் பார்த்திங்க அப்படின்னா அதாவது பத்து நாளைக்கு ஒரு தடவை தான் தண்ணி வைப்பாங்களாம். ஓகேவா? பத்து நாளைக்கு ஒரு தடவை தான் வந்து இதுக்கு தண்ணீர் விடுவோம் அப்படின்னு வந்து சொன்னாங்க. ரெகுலராலாம் வந்து தண்ணி வைக்க மாட்டோம், பத்து நாளைக்கு ஒரு தடவை வந்து தண்ணி வச்சாலே போதுமானது. ஆனால் வந்து ஒரு ரெண்டு மணி நேரம், ஒரு நூறு குழி அப்படின்னா ஒரு ரெண்டு மணி நேரம், கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் வந்து தண்ணி விடணும். நல்லா வந்து வேர் வந்து நிற்கிற அளவு வந்து தண்ணி விடணும் அப்படின்னு வந்து கொள்ளைக்காரங்கள்ட்ட வந்து நம்ம வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப பசுமையாக நல்லா குளிர்ச்சியாக இருக்குது. இது எங்கே இங்கே பாருங்கள், ஒரே தோட்டம் தான், ஃபுல்லாகவே இது தோட்டம் தான். அந்தட பார்த்தீங்க அப்படின்னா தென்னை தோப்பெல்லாம் இருக்குது. பலா பலா மரம் பலா மரம் வந்து ஒரே இடத்துல நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இன்ஷால்லா பார்க்கலையா அப்படின்னு எனக்கு தெரியாது. இன்ஷால்லா வந்து பலா மரம் கிட்டத்தட்ட ஒரு எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு முந்நூறு மரங்கள் வந்து பலா மரம் வந்து காயோடே காய்ச்சிருக்கு. இன்ஷால்லா அடுத்தடுத்த வீடியோஸில் நம்ம வந்து அதை தான் நம்ம வந்து வீடியோவாக வந்து நமக்கு வந்து நம்மளோட சேனலில் வந்து போட போகிறோம். அது பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப நான் பார்த்துட்டேன், ரொம்ப சூப்பராக இருக்குது. ஓகேவா? ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த வீடியோலாம் வந்து ரொம்ப கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்குது. அது வந்து ரொம்ப நம்மளை வந்து ஆசையை தூண்டும். ஓகேவா? ஏன்னா பலாப்பழம் இல்லையா, அதனால் வந்து ஆசையை தூண்டும். அந்த மாதிரி வந்து பலா மரம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நெருங்கி இரநூறு முந்நூறு மரம் கிட்டத்தட்ட ஒரே இடத்துல இருக்குது. அது பார்த்திங்க அப்படின்னா கொலை கொலையாக வந்து நிறைய காய்கள் காய்ச்சிருக்கு. நான் இது எதுக்கு சொல்ல வரேன்னா, அடுத்து அடுத்த வீடியோஸில் வந்து நம்மளோட சேனலை வந்து பாரு வரும் இன்ஷால்லா வந்து பார்க்குறதுக்கு ரெடியாக இருங்க. இப்போ வந்து மரவள்ளி கிழங்கு தோட்டத்தில் தான் நம்ம இருக்கோம். ஓகேவா? மரவள்ளி கிழங்கு வந்து ரொம்ப வந்து உடம்புக்கு நல்லது, மாவுச்சத்து நிறைந்தது. ஏன்னா கால்சியம் சத்து, புரோட்டீன் சத்து, இரும்பு சத்து எல்லாமே வந்து மரவள்ளி கிழங்குல வந்து இருக்குது. இன்ஷால்லா மரவள்ளி கிழங்கு வந்து கிடச்சிது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வாங்கி சாப்பிடுங்க. அதை அவியல் பண்ணி சாப்பிட்லாம், கூட்டு வச்சு சாப்பிட்லாம். அப்புறம் ஆணத்துக்கு கூட வந்து கருவாட்டு ஆணத்துக்கெலாம் மரவள்ளி கிழங்கு வச்சு சா போட்டு சாப்பிட்டோன்னா சூப்பராக இருக்கும். அது மாதிரி வந்து பல வகையான வெரைட்டியில் வந்து ஃபுட்டில் வந்து நமக்கு வந்து மரவள்ளி கிழங்கு வந்து இன்ஷால்லா வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? மரவள்ளி கிழங்கு வந்து எங்கே கிடைச்சாலும் நீங்கள் வந்து வாங்கி சாப்பிடுங்க, ஏன்னா அது ரொம்ப உடம்புக்கு நல்லது. ஓகேவா? இப்போ வாங்க நம்ம வந்து தோட்டத்தை வந்து சுற்றி பார்க்கலாம்.
நடக்கிறதே கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இங்கே பாருங்கள், வேர் வந்து மண் மணலில் தான் இது வந்து நட்டுறாங்க. பாருங்க, மணலில் தான் நட்டு வச்சுருக்காங்க. ஓகேவா? அந்தனை பார்த்தீங்க அப்படின்னா உளுந்து செடி, உளுந்து செடி. இந்த செடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஹைட்டாக இருக்குது. கிழங்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வந்து ஒரு செடியை வந்து நம்ம வந்து இதை எடுக்கணும் அப்படின்னா ரெண்டு பேர் வந்து இந்த செடியை வந்து இதாகணுமா, பிடுங்கணுமா. அப்போ தான் வந்து இந்த வேரில் உள்ள கிழங்கு வந்து உடையாமல் வருமா. இல்லைன்னா இன்ஷால்லா வந்து உடஞ்சிருமா. எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மரம் இந்த இருக்குல்ல, ஒரு கிளையோட வேர்லேயே வந்து முப்பது நாற்பது முப்பது காய்கள் கிட்டத்தட்ட மரவள்ளி கிழங்கு கிட்டத்தட்ட இருக்குமா. ஓகேவா? அதனால் பார்த்தீங்க அப்படின்னா மணல் தான். ஆனால் வந்து நல்லா வந்து கிழங்கு வந்து ரொம்ப, அதாவது களிமண்ணாக இருந்தால் கிழங்கு வந்து ஆக்கிரமிச்சிக்கிட்டு இன்ஷால்லா வந்து வராது. ஆனால் இது மணல்ன்றதுனால சும்மா பிடுங்கினாலே வந்து ஓகேவா வந்து கிழங்கு வந்து நல்லா வந்துருமா வேரோட. அது மாதிரி வந்து சொன்னாங்க. அதனால் ஈஸி தான் வந்து பிடுங்கிறதுக்கு வந்து ஈஸி தானா. ஓகேவா? அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னாங்க. ஓகேவா? நல்லா வந்து பருத்தி செடி மாதிரியே தான் நட்டு வச்சுருக்காங்க. இது வந்து இப்போ வாய்க்கால், அதாவது வந்து பாருன்னு சொல்லுவாங்க, பார் கட்டி தான் விட்டுருக்காங்க. பருத்தி செடியில் எப்படி வந்து பார் கட்டி வந்து இடையில இடையில வந்து தண்ணி விடுறாங்களோ அது மாதிரி தான் வந்து இதுக்கும் வந்து தண்ணி விட்டுருக்காங்க. பருத்தி செடி மாதிரி தான் கிட்டத்தட்ட. ஆனால் இன்ஷால்லா பார்த்தீங்க அப்படின்னா பத்து மாதங்கள் வந்து இந்த வந்து பயிரை வந்து சாகுபடி பண்ணணுமா. பத்து மாதங்கள் வந்து சாகுபடி பண்ணாதான் வந்து கிழங்கு வந்து வருமா. ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து பயனுள்ளதாகவும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சேனலில் அடுத்தடுத்து வந்து வர்ற வீடியோஸ் வந்து பாருங்கள். இன்ஷால்லா சூப்பரான வீடியோஸ்லாம் இனிமேல் நம்ம வந்து போடுறதுக்கு காத்துட்ருக்கோம். ஓகேவா? அதனால நம்ம வந்து வாட்சிங், ஓகேவா, பார்க்குறதுக்கு ரெடியாக இருங்க. ஓகேவா? ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. Okay friends, thank you, love you all, bye.